இந்த வாரம் வெளிவந்த படம் விடாமுயற்சி ஒரு பக்கம் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி கொண்டாட்டம் இன்றைக்கி அது தொடர்ந்துருக்கு. நேற்று பயங்கரமாக இருந்தது. இதுக்கிடையில் சரி விடாமுயற்சி கூட எந்த படத்தை போட்டிக்கு விடுறது அப்படின்னு எல்லாரும் ஒதுங்கி போயிட்டு, அது இன்னொரு காரணம் என்னென்னா, தமிழில் 1100 ஸ்க்ரீன்ஸில் கிட்டத்தட்ட விடாமுயற்சி ரிலீஸ் ஆகிருக்கும்போது ஆந்திராவில் இருந்து தெலுங்கு பேசக்கூடிய ஒரு படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு, தண்டேல். ஏற்கனவே கூட நம்ம சொல்லியிருந்தோம் இந்த மாதிரி ஒரு படம் வருது அப்படின்னு. வழக்கமாக ரைட்டு ஒரு பெரிய படம் வரும்போது இந்த மாதிரி ஒரு டப்பிங் படங்கள் ஏதாவது வெளியே வந்து பெரிய அளவில் பேசப்பட்ட படங்கள் ரிலீஸ் பண்ணுவாங்க. சரி, அந்த கேப்பில் எதுவும் ஓடட்டுமே, ஒருவேளை இது ஹிட் அடிக்குமோ ஒன்று. அது மாதிரி தண்டேல் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இன்றைக்கி நம்ம போய் அதை பார்த்தோம். சந்து முண்டாண்டி டைரக்டர் பேர் நினைக்கிறேன், சரியாக வரல, சந்துன்னு கூட சொல்லிடலாம் அவரை. சந்து டைரக்ஷனில் naga chaitanya, sai pallavi, நம்ம ஊர் கருணாகரன், அப்புறம் வந்து ஆடுகளம் நரேன், மைம் கோபி, இப்படி ஒரு பெரிய நட்சத்திர பட்டாலுமே இந்த படத்தில் நடிச்சாங்க. ஆல்ரெடி இந்த படத்துடைய லைன் என்னன்னு தெரியும், ரைட் ஓகே. இதெல்லாம் மீறி இந்த படம் என்ன சொல்லுது, என்ன கதை அப்படின்னா, ஒரு ஆந்திராவில் கடலோர பகுதி ஸ்ரீகாக்குளம் பகுதியை சேர்ந்த மீனவர்களுடைய கதை தான். வந்து ஒரு சின்ன மீனவ கிராமம். அவங்களுடைய வேலை என்னன்னா, போயிட்டு குஜராத்தில் போயிட்டு ஒப்பந்த அடிப்படையில் மீன் பிடிப்பாங்க. போய் அங்கே இருக்கிற முதலாளிக்கு மீன் பிடிச்சி கொடுத்துட்டு வருவாங்க. வந்து 9 மாதம் கடலில் இருப்பாங்க. மீதி இருக்கிற 4 மாதம் தான் ஊரில் இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது கதையின் நாயகன் naga chaitanya கடலுக்கு போகிறாரு. போகிறப்ப இங்கே கரையில் இவங்க ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் டவர் கிடைக்காம sai pallavi அந்த லைட் ஹவுஸ் மேலே ஏறுறது, சைட்டில் நிற்கிறது, இது பண்ணுறது. இவரும் பார்த்தீங்கன்னா அந்த போட்டில் படுத்துக்கின்னு ஒரு பக்கம் மீனை திருடுறதுக்காக அங்கே இருப்பாங்கள்ல மீன் கொள்ளையர்கள், அவங்க வரும்பொழுது அவங்க ஃபைட்டு பெரிய அளவில் பண்ண போகிறான்னு பார்த்தா சிக்னல் கிடைச்சா தான்டா நான் ஃபைட் பண்ணுவேன் sai pallavi கிட்ட இருந்துன்னு அவர் ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு வழியாக சிக்னல் கிடச்சி ஃபைட் பண்ணி இந்த மீனையெல்லாம் காப்பாற்றுறாரு. வந்து ஏறக்குறைய தண்டேல் அப்படின்னா என்னங்க அப்படின்னு எனக்கே கூட புரியல. நிறைய பேர் இங்கே படம் பார்க்க வந்தவங்களாம் வந்து தண்டல்னு நினச்சின்னு வந்தாங்க, ஏதோ வட்டி கூடுற படம் பழகுது இது அப்படின்னு, தண்டல் சம்மந்தமான கதையாக இருக்குன்னு. தண்டேல்னா வேற இல்லைங்க, தலைவன் அப்படின்னு. அந்த மீனவர்களுடைய தலைவன், மீனவர்களுடைய தலைவராக ஆடுகளம் நரேன் இருக்காரு. அந்த இடத்தை naga chaitanya பிடிக்கிறாரு. அந்த இடத்த இதுக்கு முன்னாடி நாக சைத்தன்யாவோட அப்பா வந்து அங்கே தான் இருந்தார், அந்த அந்த தண்டேல்காரராக இருந்தார். அப்படி தண்டேல் தண்டேல்னு இவரை வந்து கொண்டாடுற இவங்க ஒரு கட்டத்தில் மீன் பிடிக்க போகிறாங்க. என்னென்னா சாய் பல்லவியும் நாக சைத்தன்யாவும் சின்ன வயசுலேருந்து ஒரு விரும்புகிற ஒரு கேரக்டர், ரொம்ப ஒரு நட்பாக இருக்கிறவங்க. ஒரு கட்டத்தில் வந்து ரெண்டு பேருமே விரும்புகிறாங்க. சாய் பல்லவியுடைய அப்பா பப்ளு அவரும் ஒத்துக்கிறாரு. நாக சைத்தன்யாவோட அம்மாவும் ரைட்டு, இந்த குழந்தைங்க விரும்புகிறாங்க, அவங்க விரும்பி போட்டோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு. ஒரு கட்டத்தில் இந்த 9 மாதம் கடலில் 4 மாதம் வாழ்க்கை எதுக்கு, இதை தாண்டி வேற ஒரு தொழில் பண்ணலாமே, கடலுக்கு ஏன் போகணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி நாக சைத்தன்யாவை நச்சரிக்கிறாங்க.
sai pallavi இல்லை நான் போயிட்டு வரேன், நான் அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலான்ட்டு கிளம்புறாரு. ஒரு 21 பேர் கிளம்புறாங்க. கிளம்பும் பொழுது அங்கே நடந்த ஒரு இயற்கை சீற்றம், கடலில் நடந்த இயற்கை சீற்றத்தில் அந்த கப்பல்லாம் அப்படியே வழித்தடம் மாறி பாகிஸ்தானுடைய எல்லைக்கு, மீன்பிடிப்பு எல்லைக்குள்ளே போயிட்டோடனே அவங்க கொண்டு போய் இவங்களை வந்து சிறையில் வச்சிடுறாங்க. வச்ச பிறகு இவங்க திரும்ப வந்தாங்களா இல்லையா அப்படின்னு தான் வந்து தண்டேலுடைய கதை. Right, okay. First ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா அசல் அக்மார்க்கு கடைஞ்செடுத்த தெலுங்கு வாசனை தாங்க படத்தில் வந்து. அது தொடங்குறதுலேருந்து நம்மளாம் மீன் பிடிக்க போகணுவாங்க, அதில் என்ன தெரியல மீன் வேட்டைக்கு போகிறாங்க அப்படின்றாங்க. முயல் வேட்டை, மான் வேட்டை இதெல்லாம் கேள்வி பண்ணுவாங்க. படம் முழுக்க மீன் வேட்டைக்கு போகிறாங்க, மீன் வேட்டைக்கு போகிறாங்கன்னு ஒரு டைலாக்லாம் வருது. Right, okay. எனக்கு இந்த படத்தில் கருணாகரன் அப்புறம் வந்து மைம் கோபிலாம் கொஞ்ச நேரம் தான் வராரு. ஆடுகளை நிறையெல்லாம் இருக்கும் பொழுது ஒரு தமிழ் பட சாயல் வரட்டும் அப்படின்றதுக்காக இந்த கேரக்டர்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க பொழுது ஓகே ஒரு தமிழ் படம் மாதிரி தான் போகும்னு பார்த்தா சில டைலாக்கு, சில காட்சிகள், சில வசனங்கள்லாம் அப்படியே கடிச்சு குதற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. இதெல்லாம் மீறி படத்தில் ஆரம்பத்திலேருந்து நடிப்பில் ஸ்கோர் பண்ணிட்டு வர்றது sai pallavi தாங்க. எவ்வளோ ஒரு கேமராவிலையும் சரி நடிப்பிலும் சரி இவ்வளோ ஒரு அழகான பொண்ணாக தன்னுடைய திறமையை படத்துக்கு படம் மெருகேற்றிக்கிட்டே போயிருக்கு. அமரனில் பார்த்த sai pallavi இதில் வேறு மாதிரி நம்ம பார்க்கலாம். அது அப்படி வந்து அந்த முதல் பாதி முழுக்க sai pallavi தான் அந்த படத்தையே தூக்கி நிறுத்துகிறாங்க. இதெல்லாம் மீறி இந்த படம் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பொழுது வந்து ரைட்டு, முதல் பாதி இப்படியே தான் போயிட்டு இருக்கு. வந்து ஒரு லவ்வு, கடலில் போகிறாங்க, அந்த லவ்வை வந்து அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. திரும்ப சொல்கிறது அதை அவர் என்ன சொல்கிற புஜ்ஜுன்னு கூப்பிடுவார். வந்து அந்த புஜ்ஜு புஜ்ஜு புஜ்ஜுன்னு கூப்பிடுறது நமக்கு ஒரு கட்டத்தில் இதுவாகுது. அவர் கொஞ்சம் கூப்பிட்டுக்கிறாங்க, லவ்வர் வந்து கூப்பிட்டுக்கிறது தானே வந்து புஜ்ஜுன்னு தான் இவர் இது பண்ணுறதும் sai pallavi இப்படியா அந்த முதல் பாதியை கொண்டு போய் ரெண்டாவது பாதியிலேருந்து தான் கதை போகுது. இங்கே தாங்க நமக்கு வந்து உதைக்குது. என்னையா இது, இது காமெடி படமா, இது சீரியஸ் படமா, இது வந்து கிரேசி மோகன் நாடகமா அப்படின்னு பல டவுட்டுகளை நமக்கு ஏற்படுத்துகிற இடம் எதுன்னா, இந்த மீன் பிடிக்கிறவங்க பாகிஸ்தான் எல்லைக்கு போயிடுறாங்கல்ல, அங்கே இருக்கிற இராணுவமோ அல்லது கப்பற்படையோ அவங்கள கொண்டு போய் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறாங்க. சரி, இவங்க உண்மையாக மீன் பிடிக்க வந்தவங்களா இல்லை தீவிரவாதிகளா அப்படின்னு போலீஸ் விசாரணைக்கு ஒப்படைச்சிடுறாங்க. இவங்களை எடுத்து போய் அந்த சிறைச்சாலையில் போட்டுறாங்க. பார்த்தா வழக்கமான படமாக இருந்து பொதுவாக நடக்கும் இல்லைங்களா, ஒரு சிறைச்சாலை, அது அந்நிய நாடு, நமக்கு எதிரி நாடுன்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானுக்குள்ளே ஒரு இந்திய சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்துட்டாங்கன்னா சும்மா இருப்பாங்களா? நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் மனித உரிமை மீறல்கள் அது இதுன்னு. அங்கே பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நபர் அவர் தான் அந்த சிறைக்கு வந்து பெரிய தாதா மாதிரி ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு சின்ன பையனை ஏதோ ஒரு இது பண்ணுறாரு, அது என்னன்னே விவரிக்கவே முடியல. திடீர்னு இவங்க பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தர் அதிகாரியாக இருக்கார், அவர் எல்லாம் ஆதரவு கொடுக்குறாரு. இதெல்லாம் மீறி அங்கே கபடி விளையாடுறாங்க, அப்புறம் வந்து அங்கே பாட்டு பாடுறாங்க, குத்தாட்டம் போடுறாங்க. இதெல்லாம் எப்படிங்க நடக்கும்? கொஞ்சமாக யதார்த்தமான ஒரு விஷயம் தேவையில்லையா அப்படின்னு. அதுக்குள்ளே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு நான் நிறைய கதையெல்லாம் சொல்லலை. அந்த சிறைச்சாலையில் ஒரு கலவரம் நடந்துடும். அந்த கலவரத்தில் இவங்க வெளியே போயிடுவாங்க, வெளியே கூட்டு போவாங்க. இவங்களை வந்து கூட்டு போனோடனே ஒரு அதாவது இந்த முழுசாக சொல்லலை நான், ஒரு அரசியல் சட்டம் ஒன்று கொண்டு வருவாங்க. அந்த அரசியல் சட்டத்தினால அங்கே ஒரு பெரிய கொந்தளிப்பு ஏற்படும். அந்த சமயம் வந்து இந்துஸ்தானுக்கு எதிராக பயங்கர போராட்டம் நடந்துட்டு இருக்கும். இவங்களை எப்படிங்க நீங்கள் கொண்டு போயிட்டீங்க, போலீஸ் சொல்லுவாங்க வந்து, இவங்களை எப்படி நீங்கள் கொண்டு போயிட்டீங்க, அங்கே பெரிய போராட்டக்காரர்லாம் இருக்காங்க, விட மாட்டாங்களே அப்படின்பொழுது எல்லாம் கம்முன்னு இருங்க, எல்லாம் சும்மா இருங்கன்னு சொல்லிட்டோன்னே அவங்க திறப்பாங்க. அந்த அந்த போலீஸ் ஜீப் கதவை திறந்து, அந்த பெரிய வண்டியை வேனை திறந்து அப்படி பார்த்துட்டு எல்லோரும் வெளியே ஓடுங்க, தப்பிச்சு ஓடுங்க, நீங்கள் தப்பிச்சு ஓடுங்கன்னுவாங்க. அப்போ கையில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உருவப்படத்தை, கடவுளுடைய உருவப்படத்தை ஒருத்தர் இதுவாக பச்சை குத்தி வச்சுருப்பான். அதை பார்த்தவொடனே உள்ளே வந்து இந்தியாக்காரன் இருக்காண்டான்னு சொல்லி உள்ளே எல்லா கூட்டமும் பாயும் போது ஒத்த ஆளாக naga chaitanya அவ்வளோ கூட்டத்தையும், அதுவும் எங்கே பாகிஸ்தானில் கராச்சி ஏரியாவில் போய் அடித்து நொறுக்கி இவங்க தப்பிச்சு போயிடுவாங்கன்னு பார்த்தா மறுபடியும் சிறைச்சாலை வாசலில் கதவை தட்டுறாங்க வந்து. எப்படிதான் கதவை தட்டிட்டோன்னே அந்த அதிகாரி, சிறைச்சாலை அதிகாரி, நீங்கள் தப்பிச்சு போயிட்டு இருக்கீங்க பார்த்தா மறுபடியும் வந்துட்டீங்களா, அவ்வளோ நல்லவங்களா நீங்கட்டு கொண்டு வந்து, சரி இதெல்லாம் கூட ஏதோ ஒன்று போகுது, ஏன்பா என் பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துட்டு ஏங்க இப்படி கிரிஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாரு வந்து. இதெல்லாம் தாண்டி சரி ஒரு கட்டத்தில் வந்து ஒப்படைப்பாங்க இல்லைங்களா இந்தியா அதிகாரிகளிடம். இவங்களை ஒப்படைக்கிற இடத்துல ஒரே ஒருத்தர் வந்து பேப்பர் சரியில்லை, அந்த 21 பேர் நிறுத்திப்பாங்க அவங்க பாகிஸ்தான் இது. இவர் என்ன பண்ணவர், நல்லா வசனம் பேசிகிட்டு இருப்பார் naga chaitanya. திடீர்னு ஒரு கம்பி இது கட்டி வச்சிருப்பாங்க, அதை தாண்டி நான் அந்த பக்கம் குச்சிட்டேன், நானும் வரமாட்டேன்னு சொல்லி அங்கே உட்காந்துருவார். இதெல்லாம் எப்படின்னு தெரில, எந்த நோக்கத்துக்கு அதெல்லாம் சொல்கிறேன் நான். இது சீரியஸ் படமா, இது காமெடி படமா அப்படின்னு தெரியல. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் ஓரம் கட்டிடுவோம், தெலுங்குலேயே ரசிப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கு சினிமா வேறு விதமாக மாறி இருக்குது, சினிமா யதார்த்தமாகி இருக்குது. அதை தாண்டிய உலக செய்திகள் அத்தனையும் உள்ளங்கையில் எல்லாருக்கும் தெரியுது. இன்றைக்கி எந்த மாதிரியான விஷயங்களும் தெரியுது வந்து. நம்ம ஊரில் இருக்கிற சிறைச்சாலைகளில் இது மாதிரிலாம் நடந்துக்கவே முடியாதுங்க வந்து. அது அங்கே போயிட்டு பாகிஸ்தான் சிறைச்சாலை நடந்துங்களா, எனக்கு எப்படி இந்த டைரக்டர் இதெல்லாம் பண்ணார்? ஏன்னா ஒரு 3-4 படம் பண்ணியிருக்காரு அவர் தெலுங்கில். இந்த சந்து ஒரு பெரிய மலையாளத்தில் மிகப்பெரிய ஹிட் எடுத்த பிரேமம் படத்தை ரீமேக் பண்ணியிருக்காரு. naga chaitanya வச்சு ஒரு 3 படம் பண்ணியிருக்காரு. naga சைத்தன்யாவுக்கு ரொம்ப முக்கியமான படம். இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 படம் ஃப்ளாப் படம், கஸ்டடின்னு ஒரு படம், வெங்கட் பிரபு இயக்குன படம்லாம் அட்டர் ஃப்ளாப் அங்கே. அவர் ரொம்ப முக்கியமான படம். இதெல்லாம் எப்படி ஒரு முறைக்கு 10 முறை போட்டு பார்ப்பாங்களே, இதெல்லாம் தெரியாதா? ரெண்டாவது அந்த படத்தோட ப்ரொடியூசர் யார் தெரியுங்களா? அல்லு அர்ஜுனுடைய அப்பா அல்லு அரவிந்த். எனக்கு தெரிஞ்சு இப்போ தமிழ் சினிமாவில் நான் இதுவாக சொல்லலை, ஒரு காலத்தில் ஒரு விஷயம் உண்டு வந்து, தன் மகன் ஹீரோவாக வளர்ந்துட்டு வர நேரம் மற்ற ஹீரோக்கள் போட்டிக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி மற்றவங்கெல்லாம் வச்சு ஒருத்தர் படம் எடுப்பாரா வந்து, டம்மி படம் எடுப்பாரா. அந்த மாதிரி வேலையில் இறங்கிட்டார்களா என்னன்னு தெரியல. ஓகே, அவ்வளோலாம் உள்ளே போவேணா. சரி, இந்த படம் தண்டேல் எப்படி இருக்குன்னா டெக்னிக்கலாக இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த படத்தை பல இடங்களில் பிஜிஎம் போட்டு காப்பாற்றுறது தேவிஸ்ரீ பிரசாத் தான் வந்து. அதெல்லாம் தாண்டி நடிப்பில் ஸ்கோர் பண்ணுறது நம்ம ஊர் பொண்ணு sai pallavi தான்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரண ஒரு லைன். அவங்க வந்து உண்மை சம்பவத்தை வச்சு பண்ணியிருக்கின்றாங்க. அதான் மத்திய அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் இருக்கும் பொழுது ஒரு 21 மீனவர்களை மீட்டு கொண்டு வந்தாங்க. அது மாதிரிலாம் காட்சியெல்லாம் கூட காமிப்பாங்க. இந்த விஷயத்தை ஒரு நல்லா பண்ணியிருக்கலாமே, ஒரு ஆழமாக பண்ணியிருக்கலாமே, ஒரு அழுத்தமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கலாமே. போகிற போக்கில் மேம்போக்கில் அது ஒரு சிறைச்சாலைன்னு காமிக்கிறாங்க. ஏதோ செட்டு கூட சரியாக போடாத மாதிரி இருக்குது, வந்து சாதாரண செட்டு போட்ட மாதிரி இருக்குது. ஓகே, தெலுங்குல எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு தெரியல. தமிழில் பெரிய ஸ்க்ரீன்ஸ்லாம் எனக்கு தெரியல. நானே எங்கேயோ போய் ஒரு இடத்துல தேடி பிடிச்சி தான் கண்டுபிடிச்சி இந்த படம் பார்த்தேன். எனக்கு ஒரு ஆதங்கம் என்னன்னா, இந்த மாதிரியான ஒரு கதையை வைத்துக்கொண்டு இந்த மாதிரி நிறைய படம் வந்துச்சு. எனக்கு இந்த பார்க்கும்போது என்னென்னா, ஒரு மாட்டிக்கின ஒரு கணவனை இல்லைன்னா காதலனை காப்பாற்றுவதற்காக ஒரு பெண் போராடுகிறாள் அப்படின்னா ரோஜா படத்தை விட மாஸ்டர் பீஸ் எதுவுமே கிடையாதுங்க. ரோஜா தான் மிகப்பெரிய மாஸ்டர் பீஸ். தன் கணவனை இதே போல தான் காஷ்மீர் தீவிரவாதிகள் கொண்டு போயிட்டாங்க அப்படின்னும் பொழுது அவள் இறங்கி போய் மொழி தெரியாத ஒரு திருநெல்வேலியில் எங்கேயோ குக்கிராமத்தில் பிறந்தவ, அங்கே இந்தியாவுடைய ஒரு தலைப்பகுதியில் போய் அவர் எப்படி போராடி சாவித்திரி மாரி தன் கணவனை மீட்டு கொண்டு வரா அப்படின்னு அந்த படத்தை பார்த்து கூட வேறு விதமாக ஏதாவது எடுத்துருக்கலாமே இது கதைக்கு. இல்லை அதையே இன்ஸ்பயர் ஆகி மதுபாலாவுடைய கேரக்டரை sai pallavi யை மாற்றி வேறு விதமாக கொண்டு வந்திருக்கலாமே அப்படின்னு. ஓகே ரைட்டு, படம் பார்க்குறாங்க, சில பேர் கொட்டாவி விடுறாங்க, சில பேர் போகிறாங்க. ரைட்டு, தெலுங்குல இது வரைக்கும் எப்படி ரெஸ்பான்ஸ்னு தெரியல. யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.